அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் சண்முகம். இன்றைய சிந்தனை: ஒருத்தருக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய கஷ்டம் வந்துருச்சு. அந்த கஷ்டம் வந்துருச்சு, அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டே இருந்தார். தன் நண்பர்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டார். அவர் நண்பர் சொன்னார், இதுக்கு உண்டான தீர்வு நான் உனக்கு சொல்கிறேன். நீ ஒரு போய் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோ, அந்த கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோ, உள்ளங்கையில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். மறுநாள் நாள் வந்தார். வந்து அந்த நண்பர்கிட்ட, நான் சொன்னதை நீ செஞ்சியா அப்படின்னு கேட்டார். செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். எப்படி இருக்குது அப்படிங்கும்போது, கையில் வச்சிட்டு இருந்தேன், அது ரொம்ப வலிக்குது, பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாரு. தண்ணி ஒரு கிண்ணம், அது இத்தினூண்டு தண்ணி, அது வந்து எவ்வளோ வலி, அதிக நேரம் கையில் வச்சுட்டு இருக்கங்காட்டி உனக்கு வலிக்குது அல்லவா? அது மாதிரி சின்ன கஷ்டமோ பெரிய கஷ்டமோ எது வந்தாலும் நீ அதை நினச்சி நினச்சி வருத்தப்படுறதை விட அந்த கஷ்டத்தை தள்ளி வச்சு பார்த்த அப்படின்னா உனக்கு வாழ்க்கை ரொம்ப சுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. துன்பங்களை தள்ளி வைத்து பார்த்தால் வாழ்க்கை எப்போதும் இன்பமே. நன்றி.